பரமக்குடியில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு நடனமாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வெந்தோணி திருநங்கை நகரில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முளைப்பாரி திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த திருவிழா கடந்த 15ஆம் தேதி காப்பு கட்டுடன் தொடங்கி நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முளைப்பாரி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் ஒன்றிணைந்து முத்துமாரியம்மன் கோவில் முளைப்பாரி திருவிழா நடைபெற்றது. திருநங்கைகள் ஒருங்கிணைந்து ஒயிலாட்டம், கும்மியாட்டம் ஆடி அம்மனை தரிசித்தனர். தொடர்ந்து முளைப்பாரியுடன் ஊர்வலமாக எடுத்து சென்று அருகில் இருந்த ஊரணியில் கரைத்தனர். முழுக்க முழுக்க திருநங்கைகள் மட்டுமே கலந்து கொண்டு நடத்தப்படும் முத்துமாரியம்மன் முளைப்பாரி திருவிழாவிற்கு சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் வேப்பாடி ஊராட்சி.
சிலுக்க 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 வராளே, சிரிச்சுக்கிட்டே வராளே.